Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு இரண்டு வாசல்கள். ஆதார வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். தேவ அன்பிற்கு பாத்திரவான்கள். இரண்டு வாசல்களை வழி இவைகளை விளக்குவதற்கு முன் இயேசு தலையங்கமாக ஹெட்லைனாக ஒன்றை சொல்லுகிறார். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று சொல்லிவிட்டார். அந்த வாசல் இடுக்கம்தான், ஆனால் உட்பிரவேசியுங்கள் என்று சொல்லுகிறார். கேட்டுக்கு போகிற வாசல் எப்படி இருக்கும், ஜீவனுக்கு போகிற வாசல் எப்படி இருக்கும் என்பதை விளக்குகிறார். இதற்கு வேதத்திலிருந்து சாட்சிகளை எடுத்து சொன்னால் இந்த இரண்டு வாசல்களை மிக எளிதாக புரிந்து கொண்டு அந்த இடுக்கமும் வழி நெருக்கமான வாசலைத்தான் நாம் தெரிந்தெடுப்போம். ஆம், அது ஜீவனுக்கு போகிற வாசல். வாழ்வு, செழிப்பு, மேன்மை, பரிசுத்தம், நித்திய ஜீவனுக்கு அழைத்து செல்லும் வாழ்வு. யோவான் 10:10 வாசிங்க. இயேசு சொன்னார், நான் ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். நமக்கு வாழ்வு கொடுப்பது மட்டுமல்லவங்க, அந்த வாழ்வு நிறைவாக பரிபூரணப்பட பரிபூரண சமாதானத்தை கொடுக்கத்தான் அவர் வந்தார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி சொன்னவர் நமக்கு முன்பாக நடக்கிறார். சங்கீதம் 23 வாசியுங்க. இதுதான் இடுக்கமும் வழி நெருக்கம். அவர் போகிற வாசல் எப்படி இருந்தால் நமக்கு என்ன? அவரை பற்றி கூட நாம் செல்ல வேண்டும். என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும், அறிந்திருப்பதினால் என் பின்னால் வரும் என்று கேரண்டி சொல்கிறார் நம்மை பற்றி. இயேசு ஜீவனுக்கு நேராக, ஆசீர்வாதத்திற்கு நேராக, நன்மைக்கு நேராக, சமாதானத்திற்கு நேராக நடத்துகிறார். ஆனால் நம் இஷ்டத்திற்கு நடக்க முடியாது. கொஞ்ச நேரம் வலப்புறம் போகலாம், பசுமையாக இருக்கிறது. கொஞ்ச நேரம் இடப்புறம் போகலாம், பசுமையாக இருக்கிறது என்று கண்கள் பார்ப்பதையும் காதுகளில் கேட்பதை வைத்து கொண்டு போக முடியாது. நம் இஷ்டம் போல் நடக்க முடியாது. அவராலே என்று நம்மால் தனித்து எதையும் செயல்பட முடியாது. அப்படித்தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி போனால் இடிக்கும், குத்தும். நம்மை சுருக்கி கொண்டுதான் நடக்க வேண்டும். வரை கையையும் காலை விசிறி போட்டு நடக்க முடியாது. ஏசாயா 30 அதிகாரம் 21வது வசனத்தை வாசியுங்கள். வசனம் குத்தும், இடித்து காட்டும். இந்த வழி வசனத்திற்கு செவிசாய்த்து நடக்கும் வழி, முற்றிலும் தேவ கிருபையை சார்ந்து நடக்கும் வழி. உடனே உடனே கண்களில் ஏதும் காண முடியாது. என்னவோ ரொம்ப காலம் இயேசுவை பின்னாடி போய் ஒன்றும் காணாது போல நடவாத போல இருக்கும். ஆனால் அவரையே நம்பி நம்முடைய ஈகோவை உடைத்து மாமிசத்தை சுருக்கி கொண்டு நடக்கும்போது விரும்பினது வரும்.
அப்பொழுது நம் ஆத்துமா ஜீவ விருட்சம் போல் இருக்கும். எவ்வளவுக்கு அவ்வளோ வேகமாக நம்ம ஈகோவை உடைக்கிறோமோ, நம்ம மாமிசத்தை சுருக்கிக் கொள்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளோ அந்த ஜீவ விருட்சத்தை காணலாம். நம்முடைய எதிர்காலம் நம் கையில் தான் இருக்கிறது. இதைத்தான் சொன்னார். நாம் ஈகோவை உடைக்காமல், மாமிசத்தை சுருக்காமல் எனக்கு எல்லாம் வேண்டும் என்றால் அது கிடைக்காது. அது அப்படித்தான். விசுவாச நடை நடக்கும்போது இது கிடைக்கும். இந்த பாதையில் விசுவாச நடை ஒன்று, அவர் கிருபையை சார்ந்திருப்பது ஒன்று, தெய்வ பயம். நீங்களும் நானும் எதிர்பார்த்ததற்கு மேலாக நடக்கும். இது வெற்றியின் வாசல். வெற்றியாளர் இயேசு நம் முன்னே செல்கிறார். நாம் அவரோடு இணைந்து இசைந்து நடந்தால் போதும். அவர் அமர்ந்தால் நாம் அமர வேண்டும். நம்மை அமரச் சொன்னால் அமர வேண்டும். எழும்பச் சொன்னால் எழும்ப வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் வனாந்திரத்தின் வழியாக வரும் பொழுது அவர் மேகஸ்தம்பமாக, அக்கனி ஸ்தம்பமாக வழி நடத்தினார். மேகஸ்தம்பம் அமர்ந்தால் அவர்களும் அமர்ந்து கூடாரம் போடுவார்கள். மேகஸ்தம்பம் எழுப்பினால் அவர்களும் எழும்புவார்கள். கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதோ என்று சந்தேகத்திற்கு இடமே கிடையாது. நடக்கும், கிடைக்கும். உங்களை பார்த்தான் இயேசு சொல்கிறார். இந்த இடுக்கமான வாசல் வழியாய் கிருபையை முற்றிலும் சார்ந்து நடப்பவர்களுக்கு வெற்றி உறுதி, நித்திய ஜீவன் உறுதி, மேன்மை சுகம் உறுதி. காலம் மட்டும்தான் இவர்களுக்கு பிரச்சனை. இன்றா நாளையா, அவ்வளவுதான். இப்படி வாழ்ந்தவன் தாவீது, யோசேப்பு, தானியேல், அவனுடைய 3 நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. யோபு இவர்களுக்கு ஆரம்பம். இவர்களது நடைமுறை முடிவு யாவும் நாம் அறிவோம். நமக்கு இப்படி ஒரு அற்புதமான வாழ்வு, பாதை, எதிர்காலம் உண்டு. என்ன, நமது மாமிசம் சாக வேண்டும். ரோஷம், மன்னிக்காத தன்மை, சோம்பேறித்தனம் இவைகளையெல்லாம் பாதிக்கும், குத்தப்படும், நம்முடைய ஈகோ தொடப்படும், நினைத்ததை பேச முடியாது. நாவடக்கம் வேண்டும், தெய்வ பயம் வேண்டும். இந்த பாதையில் அப்படித்தான் நம்மளை சரி செய்து கொண்டே, நம்மளை நமக்குள் இயேசுவை உருவாக்கி கொண்டே ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டு செல்கிறவர். ஆவியானவர் நம்மை நடத்துவார். பாதையை பற்றி கவலைப்படவே வேண்டாம். முள்ளு, கல், மலை, மடுவு என்றால், தடைகள் என்றால் இவற்றை நீக்கி போடுகிறவர் தினமும் நமக்கு முன்பாக சென்றுகிறார். நம்முடைய பாதைகளை செவ்வையாக்கி கொண்டே போகிறார். ஏசாயா 45:2. இந்த பாதையில் நடப்பவருக்கு ஒரு புரோட்டோகால் உண்டு. இதை கடைப்பிடிப்பதற்கு கிருபையும் உண்டு. கேட்டிற்கு போகிற வாசல் விரிவு, வழி விசாலம், ஒன்று நம்மை குத்தாது.
இடிக்காது. எப்படியும் பேசலாம், சபைக்கு போகலாம், போகாமலும் இருக்கலாம், யாரும் என்னை கேள்வி கேட்க முடியாது. நான் அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறதை செய்வேன். இதுவரை நன்றாகத்தானே நடந்தது, இனி நன்றாகத்தான் நடக்க எனக்கு தெரியும். சினிமா டிராமா பார்ப்பது ஒன்றும் தவறே இல்லை. இது ஒரு ஜஸ்ட் ஒரு பொழுதுபோக்கு. உலகத்தில் தானே இருக்கிறோம், உலகத்தோடு ஒத்துப்போக வேண்டுமே. நண்டு தின்கிற கூட்டத்தில் இருந்தால் நடுத்துணி என்னதுன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் பிழைக்க முடியாது என்று தங்களுக்குத்தானே வழிகளை அமைத்து கொண்டு இது சரிதான் என்று மார்க் போட்டுக்கொண்டு நடப்பவர்கள், மனிதர்களை பிரியப்படுத்துவர்கள், மனிதர்களுடைய யோசனையை எடுத்துக்கொள்கிறவர்கள். ஆரம்பத்தில் அருமையாக இருக்கும், புத்திசாலித்தனம் போலவும் இருக்கும். இது கேட்டிலே, மரணத்திலே, பிரிவினிலே, அந்தகாரத்திலே, தோல்வியிலே கொண்டு போய் விட்டது என்று போனபின் தான் நொந்து கொள்வார்கள். வர வர பலவீனம் அடைவார்கள். இதில் போனவன் தான் சவுல் ராஜா, பார்வோனின் சேனை. சவுல் ராஜா கர்த்தருக்கு காத்திருக்குதல் அவனுக்கு வேதனையாக இருந்தது. மக்கள் பிரிந்து சிதறி போவதை தோல்வி போல கண்டான். மக்களை பிரியப்படுத்தினான், தேவனை கீழ்ப்படியாமல் கனவீனப்படுத்தினான். தாவீதின் மகன் இப்ப இந்த வாசல் வழியாக போனவன் அப்சலோம் இந்த வாசல் வழியாக போய் வாழ்வை இழந்தான். தகப்பனுக்கே துரோகம் செய்தான். மக்களே, ஆரம்பத்திலே சிரமமாக இருக்கும், பின் பழகி கொண்டால் இந்த வாசல் ஜீவனுக்கு போகிற வாசல். பாடம் கற்றுக்கொண்டே வெற்றியை சுதந்திரித்து கொண்டே நடக்கலாம். பாடுகள் எல்லா வாசல்களிலும் உண்டுதான். ஆனால் இந்த பாடுகளை சரி செய்து நம்ம அழகாக நடத்துகிற நமக்கு முன்பாக செல்கிறார். பாடுபடுதல் ஆளுகை செய்தல். அவரோடு பாடுபட்டால் ஆளுகை செய்யலாம், பாடல் இல்லாவிட்டால் ஆளுகை இல்லைங்க. இந்த வழியாய் நம்மோடு இயேசு கூடவே நடக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் கைவிடுவதும் இல்லை. அவர் பார்த்து கொள்வார். கேட்டுக்கு போகிற வாசல் போர்டு, இது ரெண்டு வாசலுக்குமே போர்டு கிடையாது. ஆனந்தமாக இருக்கும். நயங்காட்டி நயங்காட்டி பிசாசு அழைத்து செல்வான். பின் மீளவே முடியாது. அதில் பாதாளத்திற்குத்தான் கொண்டு போய் விடுகிறான். இன்றே உங்களது வழியை பாதையை தெரிந்தெடுங்கள். ஒவ்வொரு நாளும் செக் பண்ணி கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், நீங்கள் பழகக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பாருங்கள். கொஞ்ச நேரம் தானே, பொழுதுபோக்குத்தானே, வேண்டவே வேண்டாம் மகனே மகளே, அதை நிறுத்திவிடுங்கள். அது கேட்டுக்கு கொண்டு போய் விட்டுவிடும். வழியின் மேல் கவனமாயிருங்கள், வார்த்தையின் மேல் கவனமாயிருங்கள், உங்கள் சிந்தையின் மேல் கவனமாயிருங்கள், நீங்கள் செய்கிற செயல் மீது கவனமாயிருங்கள். யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்காதீர்கள். தேவனுடைய கண்கள் உம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அது என்றும் நீங்களை மறக்க வேண்டாம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6, நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23, இந்த வசனங்களை வாசியங்களுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், இதோ ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் ஜீவனையும் மரணத்தையும் உங்கள் முன் வைக்கிறேன் என்றார்.
எல்லாம் பிராண்டு போட்டு நான் வச்சிடுறேன், எதையோ தெரிந்து கொள் என்று நம்முடைய கரிசனமுள்ள அப்பா சொல்லவில்லை. ஜீவனை தெரிந்து கொள் என்றார். மக்களே, ஜீவனாகிய அந்த தேவ வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள், வசனத்தை பிடித்து கொள்ளுங்கள். இயேசுவும் வசனம் ஒன்று இரண்டை பிரிக்க முடியாது. காத்து கொள்ளுங்கள். அதன்படி நடப்பதற்கு நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். சிரமந்தான், ஆனால் அற்புதமான வாழ்வு உண்டு. தினமும் அதை எடுங்கள். மொத்தமாக எடுக்காதீர்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் அதை பிராக்டிஸ் பண்ணுங்கள். பயிற்சியினாலும் முயற்சியினாலும் கிருபையினால் தான் வரும். பயிற்சியும் எடுக்க மாட்டேன், முயற்சியும் எடுக்க மாட்டேன் என்றால் வாழ்வு வளராது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் வம்சமும் என்றென்றைக்கும் பிழைக்கும், துளிர்க்கும், வளரும் ஜீவ விருட்சம் போல் இருப்பீர்கள். ஒரு குறையும் காண முடியாது. சகலமும் அவர் பொறுப்படுத்திக் கொள்வார். அவரே எல்லாம் செய்வார். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, எங்கள் ஜீவன் உமக்குள், இயேசுவுக்குள், தேவனிடத்தில் இருக்கிறது. வார்த்தையின் மகத்துவத்தை கற்றுத்தாரும். இதன்படி நடக்க எங்களுக்கு ஞானமும் பெலனும் தாரும். இந்த ஜீவ பாதையை நடக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.